மாநில நடுவர்கள் அனைவரும் மைதானத்தினுள் வருமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறேன். Toss won by Kannakattai, choice court. மைதானத்தின் மேல்புறம் விளையாடும் அணி கண்ணக்கட்டை அணியினர். மைதானத்தின் கீழ்புறம் விளையாடும் அணி கே THURAISAMIYAPURAM என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
நமது சமுதாய நலக்கூடத்தில் இரவு உணவு தயார் நிலையில் உள்ளது. அணி வீரர்கள் நமது சமுதாய நலக்கூடம் சென்று இரவு உணவை அருந்திவிட்டு வருமாறு உங்களை அன்போடு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, do or die. Third raid.
இந்த விளையாட்டுடன் முதல் சுற்று ஆட்டங்கள் நிறைவு பெற்றது. இதனை அடுத்து இரண்டாவது சுற்று ஆட்டத்தினுடைய முதல் ஆட்டமாக கங்கனாங்கிணறு அதனை எதிர்த்து பாலவநத்தம் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறோம். இரண்டாவது சுற்றினுடைய முதல் ஆட்டமாக கங்கனாங்கிணறு அதனை எதிர்த்து பாலவநத்தம் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறேன். இரண்டாவது சுற்றினுடைய இரண்டாவது ஆட்டமாக ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் அதனை எதிர்த்து சத்திரப்பட்டி இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறேன். இதனை அடுத்து இரண்டாவது சுற்று ஆட்டத்தினுடைய முதல் ஆட்டமாக கங்கனாங்கிணறு பாலவநத்தம் இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். இரண்டாவது ஆட்டத்தில் ஆட வேண்டிய ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் சத்திரப்பட்டி இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். Third raid. ஆ ஆ தம்பி ஹலோ. சொல்லுங்க. Time out.
இதனை அடுத்து இரண்டாவது சுற்றின் முதல் ஆட்டமாக ஆட வேண்டிய அணிகள் கங்கனாங்கிணறு, பாலவநத்தம். இரண்டாவது ஆட்டமாக ஆட வேண்டிய அணிகள் ஆர் நவநீத கிருஷ்ணபுரம், சத்திரப்பட்டி. அறிவித்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு தங்களை அன்போடு வேண்டுகிறோம்.
K Thuraisamy அணியினர் பெற்றுள்ள புள்ளி 21. Kannakattai அணியினர் பெற்றுள்ள புள்ளி 8. ஆட்டம் தொடர்கிறது. கண்ணக்கட்டை அணியிலிருந்து வீரர் மீண்டும் 4 புள்ளிகள். இதனை அடுத்த தொடர் ஆட்டம் கங்கின கிணறு பாலவநத்தம். கங்கின கிணறு பாலவநத்தம் அணியினர் தங்களை தயார்படுத்தணும்.
Do or die. Third raid.
முதல் சுற்று லீக் ஆட்டம் இதனுடன் முடிவடைகிறது. அடுத்த சுற்றுக்கான ஆட்டம் முதல் ஆட்டம் கங்கண கிணறு பாலவநத்தம். கங்கண கிணறு பால நவநீத கிருஷ்ணபுரம் சத்திரப்பட்டி. ஆர் நவநீத கிருஷ்ணபுரம் சத்திரப்பட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். முதல் பாதி இடைவேளை. துரைசாமியாபுரம் அணியினர் பெற்றுள்ள புள்ளி.
சங்கர் சங்கர். இப்பொழுது துரைசாமியாபுரம் அணியின் நிர்வாகி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கண்ணக்கட்டை அணியின் நிர்வாகி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட உள்ளது. இப்பொழுது துரைசாமிபுரம் நிர்வாகி அவர்களுக்கு தம்பி ஜெகதீஷ் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார்கள். இந்த மரம் இருக்கும் வரை எங்களது புகழ் என்றும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாப்பிள்ளை இப்போ கூட்டு போயா, இங்கே ஒன்றும் கிடைக்க முடியலையே. அடுத்ததாக கண்ணக்கட்டை நிர்வாகி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கண்ணக்கட்டை அணி நிர்வாகி தம்பி தம்பி ஐஸு கிரீமு, தம்பி ஐஸு கிரீமு. இப்போது அவர்களுக்கு ராஜ்கமல் அவர்கள் நினைவு பரிசை மற்றும் சங்கத்தின் காலண்டரையும் வழங்குகின்றார்கள். நன்றி. இப்பொழுது தனது அணி வரவில்லை என்றாலும் தனது அணியை இந்த மண்ணில் பதிவு செய்வேன் என்று பதிவு செய்த இத்துரைச்சாமிபுரம் நிர்வாகி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க மன்றத்தாருக்கு கேட்டுக்கொள்கிறோம். ஆள் பார்ப்போம்ல. இப்போது துரைச்சாமிபுரம் அணிக்கு நினைவு பரிசு மற்றும் காலண்டரை அதே ஊரை சார்ந்த ஜெயகிருஷ்ணா அவர்கள் நினைவு பரிசை பால்மையில் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். நன்றி.
ஹலோ. நமது சமுதாய நலக்கூடத்தில் இரவு உணவு தயார் நிலையில் உள்ளது. நமது வந்திருக்கின்ற வெளியில் வந்திருக்கின்ற உற்றார் உறவினர்கள் நம்ம நண்பர்கள் சமுதாய நலக்கூடம் சென்று தங்களது இரவு உணவினை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணக்கட்டை அணியினரும் கே துரைசாமி அணியினரும் ஆடுகளத்திற்குள்ளே ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணக்கட்டை அணியினர் பெற்றுள்ள புள்ளி 9, மன்னிக்கவும் 10. கே துரைசாமி அணியினர் பெற்றுள்ள புள்ளி 28.
விக்ரம் மதன் மதன். மண்டபத்திலே இரவு உணவு பரிமாறப்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே வந்த பார்வையாளர்கள் அனைவரும், வீரர்கள் அனைவரும் உணவு அருந்துமாறு, உங்களை உணவு அருந்தி செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இல்லை
K Thuraisamiyapuram அணி பெற்றுள்ள புள்ளி 29.
Third raid. Do or die third raid.
Krishna.
Third raid. All out. 1 + 2 3 point.
இல்லை.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிட ஆட்டங்கள்.
அப்பா அவரை தொட முடியுமாய்யா?
விசுக்கு விசுக்குன்னு இருந்துட்டு அவரை போய் தொடுவீங்க. இப்போது Thuraisamiyapuram 38 புள்ளிகளும் Kannakkattai 12 புள்ளிகளும் ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசி 4 நிமிட ஆட்டம். விரட்டி அடி தம்பி, எப்படி நம்ம பாயிண்ட பிடிச்சிடணும். பக்கம்தான். அந்த அந்த தொட்டுட்டான் பாரு. Bonus +1, bonus +1, number 5 out. மேலும் 2 புள்ளிகளை தனது கணக்கில் உயர்த்தி 38 Thuraisamiyapuram.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
சங்கர். ஏய் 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 ஆட் போடு.
கடைசி 2 நிமிட ஆட்டங்கள். Last 2 minutes play. Third raid do or die.
Do or die. அந்த
ஆட்டத்தின் கடைசி நிமிடங்கள். Last 1 minute supply.
Thuraisamiyapuram K Thuraisamiyapuram அணி பெற்றுள்ள புள்ளி 39, கண்ணக்கட்டை அணியினர் பெற்ற புள்ளி 17.
மன்ற பாதுகாப்பு மன்னிக்கணும், மைதான பாதுகாப்பு உறுப்பினர்கள்லாம் உள்ளே வாங்க. இந்த சைடில் இருக்க சேரெல்லாம் எடுத்து இந்த வெளியே போடுங்க. ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க, எனக்கு கால் வலிச்சிட்டு இருக்கு. ஐயா சேரெல்லாம் எடுத்து வெளியே போடுங்க. இந்த சின்ன பசங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, பெரிய ஆளுக்கெல்லாம் வெளியே இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. மன்ற உறுப்பினர்கள் உதவி செய்யுங்க. அவங்க நிற்கிறது எனக்கு கால் வலிச்சிட்டு இருக்கு, அப்போலேருந்து திட்டிகிட்டே இருக்காங்க.